ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு மூமெண்ட் பண்ணியிருக்காங்க நம்ம ஹவுஸ் மேட்ஸ். என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாந்திராக்கு வந்து செம ஆப்பு. ரெண்டு நாளாக வந்து நம்ம சாந்திரா ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து சத்தம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே தான் படுத்துட்டு இருந்தாங்க. சரி, அப்போ இன்றைக்கி வந்து வினோதும் டீமும் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா வினோத், எஃப்ஜே, Vikram, கனி, சபரி, சுபிக்ஷா இவங்கெல்லாம் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, நாம் இன்றைக்கி வெளியே படுக்கிறோம்டா, ஏன்னா அவங்களுக்கு நம்ம உள்ளே இருந்து சத்தம் போட்டால் தானே வெளியே வந்து படுக்கிறாங்க, நாமளே வெளியே படுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளே தானே படுத்தாகணும். ஸோ இப்போ வந்து சாந்திரா என்ன பண்ணுவாங்க பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்கன்னா, வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, உங்களால் ஒருத்தர் வந்து வெளியே படுத்து தூங்குறாங்க, உங்களுக்காக கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக விஜய் சேதுபதி கேட்பாங்க. ஏன்னா மச்சானோட ஒய்ஃப் தானே. ஸோ அதனால் அது தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு Checkmate வச்சுருக்காங்க சாந்திராக்கு. ஸோ சாந்திரா இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாய்ஸ்காங்க வந்து செம ஹாப்பியாகி சூப்பராக இருக்குடா வெளியே படுத்து தூங்கலான்னு சொல்லிட்டு பெட்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. கேர்ள்ஸ் டீம்லேருந்து கனி, சுபிக்ஷாலாம் வருவேன்னு சொன்னாங்க. ஸோ அரோரா வருவாங்களான்னு தெரியல. ஸோ எல்லோரும் வந்து படுத்தா தான் தெரியும் யாரெல்லாம் வந்து படுக்க போகிறாங்கன்னு சொல்லி. இவ்வளோ நாளாக நடக்கிற சாந்திராவோட ட்ராமாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் வந்து நம்ம டீம், அதாவது பாய்ஸ் டீம்லாம் வந்து செம்மையாக ஒரு பிளான் போட்டிருக்காங்க. வாங்கடா, இந்த மாதிரி தான் கேம் இருக்கணும். இவங்களோட பிளான் வந்து சக்ஸஸ் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம லைவ்ல பார்க்கலாம். அதே மாதிரி சாந்திரா இதுக்கு எப்படி வந்து ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.